கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலை பஸ் நிலையத்துல நேற்று காலை 10 மணிக்கு அரண்மனையில இருந்து தக்கலை பஸ் ஸ்டாண்டுக்கு 16A அப்படிங்கிற ஒரு அரசு பஸ் வந்துச்சு. அப்போ அந்த பஸ்ல இருந்த பயணிகள் எல்லாமே வந்து இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ் வந்து அரண்மனைக்கு போறதுக்கு ரெடியா இருந்துச்சு. உடனே சில பயணிகள் வந்து அந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்துட்டாங்க. சில பயணிகள் வந்து அந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்த பிறகு அந்த பகுதியில வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கக்கூடிய, கையேந்திட்டு இருக்கக்கூடிய ஸ்வீட்டி அப்படிங்கிற 30 வயது திருநங்கை வந்து அந்த பஸ்ல ஏறி பயணிகளிடம் வந்து பிச்சை எடுத்திருக்காங்க. அப்படி ஒவ்வொரு சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்க பயணிகள்கிட்ட வந்து பிச்சை எடுத்துக்கிட்டே வரும்போது, கையேந்திக்கிட்டே வரும்போது ஒரு இருக்கைக்கு அடியில வந்து ஒரு பர்ஸை வந்து பார்த்திருக்காங்க. என்னடா வந்து இந்த சீட்ல யாருமே இல்லாத ஒரு பர்ஸ் கிடக்கு அப்படின்னு சொல்லி அதை எடுத்து ஓபன் பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த பர்ஸுக்குள்ள 5000 ரூபாய் பணமும் ஆதார் கார்டும் ஓட்டுநர் உரிமம் போன்ற பல ஆவணங்களும் அதுல இருந்திருக்கு. உடனே வந்து அந்த பஸ்ஸை விட்டு இறங்கின அந்த ஸ்வீட்டி நேராக வந்து அந்த பர்ஸை வந்து பஸ் நிலையத்தில் நின்றுகிட்டு இருந்த போக்குவரத்து கழக ஊழியரான யோபுதாஸிடம் கொண்டு போய் வந்து அந்த பஸ்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இதை யாரு தவற விட்டாங்கன்னு தெரியல, யாராவது வந்து பர்ஸு காணோம் அப்படின்னு சொல்லி தேடி வந்தாங்கன்னா இதை நீங்க உடனே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த பர்ஸை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. காலையில 10 மணிக்கு நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மதியம் 12 மணிக்கிட்ட வந்து ஒல்லிட விலையை சேர்ந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு 38 ஒரு வாலிபர் வந்து அந்த அந்த பஸ்ல ஏதாவது இந்த பர்ஸ் கிடக்கா அப்படின்னு சொல்லி தேட வந்திருக்காரு. அப்போ வந்து அவர் நேரா போயிட்டு நேர குறிப்பாளர் அறைக்கு போயிட்டு இந்த மாதிரி சார், இந்த மாதிரி ஏதாவது பர்ஸுக்கு ஏதாவது கீழே இருந்துச்சு ஏதாவது எடுத்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட போய் வந்து விசாரிச்சிருக்காரு. அப்போ அந்த பர்ஸை நீங்க என்ன வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நான் அந்த பர்ஸை வந்து ஒரு 5000 ரூபாய் பணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அங்க நின்று கொண்டு இருந்த அந்த ஊழியரான யோபுதாஸ் வந்து அவர்கிட்ட வந்து விசாரிச்சிருக்காரு. வேற என்ன அந்த பஸ்ல வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, 5000 ரூபாய் பணம் இருக்கும் சார், அதுக்கப்புறம் என்னுடைய ஆதார் கார்டு, என்னுடைய ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஓட்டுநர் உரிமம், லைசன்ஸ் எல்லாமே வந்து அதில் தான் சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த தகவலை சொல்லியிருக்காரு. உடனே ஆமா, நான் எல்லாத்தையும் அந்த பர்ஸ் எங்க கிட்ட தான் இருக்கு, நான் பார்த்தேன், நீங்க சொன்ன விஷயம் எல்லாமே வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டு அப்ப அந்த பர்ஸை வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஏரியால தானே அந்த திருநங்கை வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநங்கை வந்து அவர் தேடி இருக்காரு. அப்போ வந்து அங்க இருந்த ஒரு பஸ்ல ஏறி அந்த பயணிகள்கிட்ட வந்து இந்த திருநங்கையான ஸ்வீட்டி வந்து கையேந்தி வந்து பிச்சை கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து இந்த ஊழியர் போயிட்டு அம்மா நீ வாமா அப்படின்னு சொல்லி அந்த பிச்சை எடுத்த அந்த திருநங்கையை வந்து கூட்டிட்டு வந்து அவங்களுடைய முன்னிலையிலேயே வந்து அந்த ஊழியரான இயேசுதாஸ் வந்து அந்த பர்ஸை வந்து அந்த உரியவரான விஜயகுமார் கிட்ட வந்து கொடுத்திருக்காரு. அப்போ அவர் பக்கத்திலே வந்து நேர குறிப்பாளரான வினோத்தும் சில பயணிகளும் வந்து உடன் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பர்ஸை வாங்கிக்கிட்ட அந்த விஜயகுமார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த திருநங்கையான ஸ்வீட்டிக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த பெண்ணுக்கு வந்து நன்றி செலுத்தும் விதமாக 5000 ரூபாயில இருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து அந்த திருநங்கை கிட்ட கொடுத்திருக்காரு. ஆனா அந்த திருநங்கை வந்து அதை வாங்க மறுத்துட்டாங்க. அப்போ அந்த திருநங்கை வந்து எதுக்காக நான் வாங்க மறுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து அடுத்தவங்களுடைய பொருள் மீது வந்து எனக்கு ஆசை இல்லை, எனக்கு ஒருவேளை உணவுக்காக இங்க இருக்கிற கடைக்காரங்க கொடுக்கக்கூடிய காசு, அப்புறம் இந்த பஸ் பயணிகள் கொடுக்கக்கூடிய காசே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்க வந்து மறுத்துட்டாங்க. திருநங்கை வந்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு திருநங்கை வந்து இந்த மாதிரி 500 ரூபாய் பணம் கொடுத்தும் அதை வாங்க மறுத்துட்டாங்களே, அதுவும் அடுத்தவங்க பொருளுக்கு வந்து ஆசைப்படாம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பகுதியை சேர்ந்த பயணிகள் எல்லாமே வந்து நெகிழ்ந்து போயிட்டாங்க.
திருநங்கையுடைய இந்த செயலை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.